முதல் வாசகம் விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார் அது என்றுமே அழியாது இறைவாக்கினர் தானியல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இரைத்திர வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து முடிய அந்நாள்களில் தானியல் அரசனுக்கு சொன்ன மறுமொழி அரசரே நீர் பெரிய சிலை ஒன்றை கண்டீர் உம் கண் எதிரே நின்ற அம்மாபெரும் சிலை பழப்பழக்கும் ஒளிமிக்கதாயும் அச்சுறுத்தும் தோற்றமுடையதாயும் இருந்தது அச்சிலையின் தலை பசும் பொன்னாலானது அதன் மார்பும் புயங்களும் வெள்ளியாலானவை வயிறும் தொடைகளும் வெண்கலத்தாலானவை அதன் கால்கள் இரும்பினாலானவை அதன் காலடிகள் ஒரு பகுதி இரும்பினாலும் மறுபகுதி களிமண்ணாலுமானவை நீர் அச்சிலையை பார்த்து கொண்டிருந்த பொழுது மனித கை படாத கல் ஒன்று பெயர்ந்து உருண்டு வந்தது அந்த கல் இரும்பினாலும் களிமண்ணாலுமான அதன் காலடிகளில் வந்து மோதி அவற்றை நொறுக்கியது அப்பொழுது இரும்பு களிமண் வெண்கலம் வெள்ளி பொன் ஆகியவையாவும் நொறுங்கி கோடை காலத்தில் கதிரடிக்கும் களத்து பதரை போல் ஆயின அவற்றின் அடையாளம் இராதபடி காற்று அவற்றை அடித்து கொண்டு போய்விட்டது ஆனால் சிலையை மோதிய அந்த கல் பெரிய மலையாகி உலகம் முழுவதையும் நிரப்பிற்று அரசரே இதுவே நீர் கண்ட கனவு அதன் உட்பொருளையும் உமக்கு இப்பொழுது விளக்கி கூறுவோம் அரசரே நீர் அரசர்கரசராய் விளங்குகின்றீர் விண்ணக கடவுள் உமக்கு அரசுரிமை ஆற்றல் வலிமை மாட்சி ஆகியவற்றை தந்துள்ளார் உலகெங்கும் உள்ள மனிதர்களையும் வயல்வெளி விலங்குகளையும் வானத்துப் பறவைகளையும் உம் பொறுப்பில் அவர் ஒப்படைத்து அவற்றையெல்லாம் நீர் ஒருவரே ஆளும்படி செய்துள்ளார் எனவே பொன்னாலாகிய சிலையின் தலை உமையே குறிக்கின்றது உமக்கு பின் உமது அரசை விட ஆற்றல் குறைந்த வேறொரு அரசு தோன்றும் அடுத்து வெண்கலம் போன்ற மூன்றாம் அரசு எழும்பும் அது உலகெல்லாம் ஆளும் பின்னர் அனைத்தையும் நொறுக்கும் இரும்பை போல் வலிமை வாய்ந்த நான்காம் அரசு தோன்றும் அந்த அரசும் இரும்பு நொறுங்குவது போல் அனைத்தையும் தகர்த்து தவிடி மேலும் நீர் அச்சிலையின் அடிகளையும் கால் விரல்களையும் ஒரு பகுதி குயவனின் களிமண்ணாகவும் மறுபகுதி இரும்பாகவும் கண்டதற்கிணங்க அந்த அரசு பிளவுப்பட்ட அரசாயிருக்கும் ஆனால் சேற்று களிமண்ணோடு இரும்பு கலந்திருக்க நீர் கண்டதற்கிணங்க இரும்பின் உறுதியும் ஓரளவு காணப்படும் அடிகளின் விரல்கள் ஒரு பகுதி இரும்பும் மறுபகுதி களிமண்ணுமாய் இருந்தது போல் அந்த அரசும் ஓரளவு வலிமையுள்ளதாயும் ஓரளவு வலிமையற்றதாயும் இருக்கும் இரும்பு களிமண்ணோடு கலந்திருப்பதாக நீர் கண்டதற்கிணங்க அவர்களும் தங்களுக்குள் திருமணத்தின் மூலம் உறவு கொள்வார்கள் ஆனால் இரும்பு களிமண்ணோடு கலக்காதது போல் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒன்றிருத்திருக்க ஒன்றித்திருக்க மாட்டார்கள் அந்த அரசர்களின் காலத்தில் விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார் அது என்றுமே அழியாது அதன் ஆட்சியுரிமை வேறெந்த மக்கள் இனத்திற்கும் தரப்படாது அது மற்ற அரசுகளையெல்லாம் நொறுக்கி அவற்றிற்கு முடிவுகட்டும் அதுவோ என்றென்றும் நிலைத்திருக்கும் மனித கைப்படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர் கண்ட அந்த கல் இந்த அரசையே குறிக்கிறது இவ்வாறு எதிர்காலத்தில் நிகழப்போவதை மாபெரும் கடவுள் அரசருக்கு தெரிவித்திருக்கிறார் கனவும் உண்மையானது அதன் உட்பொருள் நிறைவேறுவதும் உறுதி ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் ஆண்டவரின் அனைத்து செயல்களே நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் வானங்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஆண்டவரின் தூதர்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் வானத்திற்கு மேலுள்ள நீர்த்திரளே ஆண்டவரை வாழ்த்து ஆண்டவரின் ஆற்றல்களே நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் நற்செய்தி வாசகம் கோவிலின் கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இடிக்கப்படும் லூக்கா எழுதிய தூய் நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இறை திருவசனங்கள் ஐந்து முதல் பதினொன்று முடிய அக்காலத்தில் கோவிலைப் பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர் கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர் இயேசு வெற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா ஒரு காலம் வரும் அப்போது கற்கள் ஒன்றின்மேல் ஒன்று இராதபடி இவை எல்லாம் இடிக்கப்படும் என்றார் அவர்கள் இயேசுவிடம் போதகரே நீர் கூறியவை எப்போது நிகழும் இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்துக்கொள்ளுங்கள் ஏனெனில் பலர் என் பெயரை வைத்துக் வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டதென்றும் கூறுவார்கள் அவர்கள் பின்னே போகாதீர்கள் ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது போது திகிலுறாதீர்கள் ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும் ஆனால் உடனே முடிவு வராது என்றார் மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும் பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும் அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்